கரூர் மாவட்டம் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ரணியமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட வளையப்பட்டியில் உள்ள ஐந்தாவது வார்டு பகுதியில் வசிக்கும் தலித் மக்களுக்கு முறையாக அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் கடந்த இருபது நாட்களாகவே குடிநீர் வசதி செய்து தராததை கண்டித்து பணிக்கம்பட்டி சந்தை நான்கு ரோடு பகுதியில் அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த குளித்தலை போலீசார் அமைதி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட உளுந்தூர்பேட்டை அருகே உள்ள புகைப்பட்டி கிராமத்தில் உளுந்தூர்பேட்டை வட்டார வளர்ச்சி அலுவலர் ராஜேந்திரன் தலைமையிலான பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது எலவனசூர் கோட்டையில் இருந்து திருக்கோவிலூர் நோக்கி சென்ற வாகனங்களை சோதனையிட்ட பொழுது அந்த வழியே வந்த மினி டெம்போவில் நெடுமானூர் கிராமத்தைச் சேர்ந்த வீரசாமி என்பவர் உரிய ஆவணங்கள் இன்றி பையில் வைத்திருந்த ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதனைத் தொடர்ந்து இந்த தொகையை உளுந்தூர்பேட்டை வருவாய் வட்டாட்சியரிடம் அதிகாரிகள் ஒப்படைத்தனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் தருமபுரி மாவட்ட வருவாய் அலுவலர் பால் பிரின்ஸ்லி ராஜ்குமார் தலைமையில் பெண்ணாகரம் பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு அழைப்புதல் வழங்கப்பட்டது. இதில் தனி மாவட்ட வருவாய் அலுவலர் பூங்கோதை, உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் நர்மதா, காவல் துணை கண்காணிப்பாளர் மகாலட்சுமி, பெண்ணாகரம் வட்டாட்சியர் சுகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் இந்தியா கூட்டணி நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியின் வேட்பாளர் மாதேஸ்வரன் அறிமுக கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாமக்கல் கிழக்கு மாவட்ட செயலாளர் மும்பை அர்ஜுன், நாமக்கல் திமுக மாவட்ட செயலாளர் கே ஆர் என் ராஜ்குமார், ராசிபுரம் சட்டமன்ற உறுப்பினரும் வனத்துறை அமைச்சரும் மதிவந்தன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கட்சியுடைய தலைவர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. நல்ல ஒரு வேட்பாளர் எங்களுக்கு தந்ததுக்கு, அருமையான வேட்பாளர். நான் அவருடன் இரண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் இன்சார்ஜாக நான் வேலை பார்த்தேன். விடுதலை சிறுத்தை கட்சியுடைய அண்ணன் மாதேஸ்வரன் அவர்கள் என்னுடைய சொந்த ஒன்றியத்தை சார்ந்தவர், ஒட்டணத்தை சார்ந்தவர். அதனால எனக்கு மிகப்பெரிய பெருமை. எங்க ஒன்றியத்தை சார்ந்த ஒருவர் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினராவது உறுதி, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அண்ணன் ராஜேஷ்குமார் அவர்கள் தலைமையில் வெற்றி விழா இதே இடத்தில் நடைபெறும் என்பதை நான் தெரிவித்த வாய்ப்பளித்த அனைவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று தமிழ்நாடு புதுச்சேரியில் ஒரே கட்டமாக மக்களவைத் தேர்தல் நடைபெறவுள்ளது. இதனையொட்டி தூத்துக்குடி விளாத்திக்குளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குமாராகிரி தனியார் பள்ளியில் மாவட்ட உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர் உஷா மற்றும் மாவட்ட தேர்தல் துணை கண்காணிப்பாளர் ஐஸ்வர்யா தலைமையில் எட்டயாபுரம் மற்றும் விளாத்திக்குளம் தாலுகாவிற்கு உட்பட்ட அரசு பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்களுக்கு இவிஎம் மாதிரி வாக்குப்பதிவு பயிற்சி மற்றும் வாக்குச்சாவடி மையத்தில் கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் உள்ளிட்ட பயிற்சி வழங்கப்பட்டது. இந்த பயிற்சியில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் ஆயிரத்து இருநூற்று எழுபத்து எட்டு பேர் மற்றும் அரசு ஊழியர்கள் இருநூற்று ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே பெருந்தலைவர் காமராஜர் கல்வி அறக்கட்டளை சார்பில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியின் ஆண்டு விழா நடைபெற்றது. இதில் நடைபெற்ற கலை நிகழ்ச்சிகளில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் செய்யூர், சூனாம்பேடு, சித்தாமூர் ஆகிய காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மதுராந்தகம் மதுவிலக்கு போலீசார் நடத்திய சோதனையில் மதுவை வீடுகளில் வைத்து விற்பனை செய்து வந்த நபர்கள் மற்றும் அரசு அனுமதியின்றி சட்டவிரோதமாக பனைமரங்களில் இருந்து கள் இறக்கி விற்பனை செய்து வந்த நபர்கள் உட்பட மூன்று பெண்கள், பதினோரு ஆண்கள் உட்பட பதினான்கு நபர்களை மதுராந்தகம் மதுவிலக்கு போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவர்களிடமிருந்து நூற்று ஐம்பது மது பாட்டில்களையும் பனைமரம் ஏறும் உபகரணங்கள், இருசக்கர வாகனங்களையும் அவர்கள் பறிமுதல் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தொகுதி கோவிலாப்பட்டி பகுதியில் பறக்கும் படையினர் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது உரிய ஆவணங்கள் இன்றி மதுரை மாவட்டம் திருமங்கலம் மம்சாபுரத்தை சேர்ந்த சலீம் மற்றும் கணேசன் ஆகியோரின் காரில் அறுநூற்று அறுபத்து மூன்று கவர்களில் தலா இருநூறு ரூபாய் வீதம் எடுத்து வரப்பட்ட ஒரு லட்சத்து முப்பத்து இரண்டாயிரத்து அறுநூறு ரூபாயை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இதனையடுத்து இந்த பணம் கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே உள்ள ஆர் சி கொக்காம்பாளையத்தில் தவகால சிலுவை பாதை யாத்திரை பங்கு தந்தை ஜான்சிரில் அடிகள் தலைமையில் நடைபெற்றது. இதில் வீராரெட்டிக்குப்பம் பங்குவை சார்ந்த அனைத்து கிராம பொதுமக்களும் ஒன்றிணைந்து கலந்து கொண்டனர். ஆ கொட்டாரக்குப்பம் ஆஞ்சநேயர் பிரிவு சாலையில் இருந்து துவங்கிய இந்த பாத யாத்திரை ஆர் சி கொக்காம்பாளையம் தேவாலயத்தில் நிறைவு பெற்றது. பின்னர் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஜெபித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சந்தை நடைபெறுவது வழக்கம். இதில் வெளிமாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களிலிருந்தும் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் வந்து பொருட்கள் மற்றும் ஆடு மாடுகளை வாங்கி செல்வதால் இந்த சந்தையில் லட்சக்கணக்கான ரூபாய்க்கு பொருட்கள் விற்பனையாகும். இந்நிலையில் நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி தேர்தல் நடத்த விதிமுறைகள் அமலாக்கப்பட்டுள்ளதால் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் போச்சம்பள்ளி வாரசந்தையில் வியாபாரிகள் யாரும் வராததால் சந்தை வெறிச்சோடி காணப்பட்டது. கிறிஸ்தவர்கள் ஆண்டுதோறும் கடைபிடிக்கும் தவக்காலத்தின் இறுதி ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிறாக கடைபிடிக்கப்படுகிறது. அதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள அற்புத குழந்தை இயேசு ஆலயத்திலிருந்து புனித ஆரோக்கிய அன்னை ஆலயம் மற்றும் சி எஸ் ஐ தூய மரியாள் ஆகிய இரண்டு தேவாலயங்களுக்கு உட்பட்ட திரளான கிறிஸ்தவர்கள் தங்கள் கைகளில் குருத்தோலைகளை ஏந்தி ஓசானா பாடல்களை பாடியபடி பக்தியுடன் பவனியாக வந்தனர். இதனையடுத்து புனித ஆரோக்கிய அன்னை ஆலய பங்கு சந்தை லியோ மரிய ஜோசப் தலைமையில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் தூய லூர்து அன்னை ஆலய அருட்தந்தை மரிய அந்தோணி மற்றும் அருட்தந்தையர்கள் ரோச், லாரன்ஸ் ஆகியோர் கலந்து கொண்டு ஜெபித்தனர். தவக்காலத்தின் இறுதி வாரம் பரிசுத்த வாரமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த வாரத்தை ஆரம்பிக்கும் சிறப்பு நிகழ்வாக உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஞாயிறை தினத்தை கொண்டாடி வருகின்றனர். அதன்படி பல்லாவரம் கீழ்கட்டை ஐக்கிய கிறிஸ்தவ சபை சார்பில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் வெள்ளை ஆடைகளை அணிந்தபடி குருத்தோலைகளை கையில் ஏந்தி ஓசன்னா பாடல்களை பாடி அந்த பகுதியின் ஊர்களை பவனியாக வந்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற திருப்பலியில் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஜெபித்தனர். தவக்காலத்தின் இறுதி வாரத்தை ஒட்டி கிறிஸ்தவ தேவாலயங்களில் குருத்தோலை பவனி நடைபெற்றது. இதன் ஒரு பகுதியாக சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை கல்லறை சாலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கிறிஸ்தவ மக்கள் குருத்தோலை கையில் ஏந்தி பவனியாக ஊர்வலம் வந்து புனித ஆரோக்கியநாதர் ஆலயத்தில் சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டனர். பின்னர் வண்ணாரப்பேட்டை ஆரோக்கியநாதர் ஆலயம் பங்குதந்தை வர்கீஸ் ரோசாரியா தலைமையில் நடைபெற்ற சிறப்பு ஆராதனையில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஜெபித்தனர்.
இந்த ஊடகத்துறையின் வழியாக மக்கள் எல்லோருமே மனித மனங்களை காப்பாது, மனித உரிமையை காப்பது நம்முடைய கடமை அப்படின்னு சொல்லக்கூடியதை பறைசாற்றுவதுதான் இந்த குருத்து ஞாயிறுல நாம தரக்கூடிய செய்தியாக இருக்குது. இதன் வழியாக வரக்கூடிய தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. எனவே மக்களே, தேர்தல் அதிகாரிகள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பெரிய ஒரு கடமையான ஒரு கருத்து, ஓட்டு போடுங்க, எல்லாருமே ஓட்டு போடுங்க. முழுமையாக நல்ல ஒரு ஆட்சி அமையணும். மனிதம் தான் எல்லாத்தை விட முக்கியம், சமாதானம் தான் முக்கியம். அதை பறைசாற்ற மக்களே எல்லாருமே ஓட்டு போட வேண்டியது நம்முடைய கடமை. ஏப்ரல் பத்தொன்பது அப்படின்ட்டு நாள் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. இந்த குருத்து ஞாயிறுடைய வெற்றி ஏப்ரல் பத்தொன்பதாக நமக்கு அமைய வேண்டும்.
ஊடகத்தின் வழியாக பார்க்கக்கூடிய எல்லா நண்பர்களுமே ஓட்டு போடுவோம்.
இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில் உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்களால் நாற்பது நாள் தவக்காலம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதில் தவக்காலத்தில் வரும் இறுதி ஞாயிறு குருத்தோலை ஞாயிறாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளத்தில் குருத்தோலை ஞாயிறு தூய ஸ்தேவான் ஆலயத்தில் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் திரளான கிறிஸ்தவ மக்கள் மற்றும் குழந்தைகள் கலந்து கொண்டு வீதிகள் தோறும் உள்ள பொதுமக்களுக்கு குருத்தோலையை வழங்கி அன்பை வெளிப்படுத்தினர்.